Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். இந்த 4 அற்புதங்கள் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிகள் அத்துணை பேருக்கும் 5 விளக்கு பூஜையின் மூலமாக பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். கலிஃபோர்னியாவைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு மகனுடைய பிரச்சனைக்காக 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள். பிரமாதமாக முடிச்சு கொடுக்குறாங்க. வீட்டில் ஒரு பிரச்சனை வருது, வீடு மாற்ற வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அதற்கும் 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள். பிரமாதமாக பாபா முடித்து கொடுக்கிறார். ஒரு காஸ்ட்லியான மோதிரம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் மோதிரம் தொலைஞ்சு போகுது. சகோதரி 5 விளக்கு பூஜை செய்கிறேன்னு வேண்டிக்கிறாங்க. பிரமாதமாக பாபா முடிச்சு கொடுக்கிறார். இப்படி சகோதரிக்கு 5 விளக்கு பூஜையின் மூலமாக அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சகோதரி பவித்ரா, சென்னையைச் சேர்ந்த சகோதரிக்கு கணவர் குவைத்தில் இருக்கார். 4 மாதமாக விசாக்கா வெயிட் பண்ணுறாங்க. சகோதரி 5 விளக்கு பூஜையும் பண்ணிட்டாங்க. ஆனால் பொறுமையாக காத்திருந்தேன்னா பாபா விசா வாங்கி கொடுப்பார்னு நினச்சேன். ஆனால் பாபா செய்த செயல் என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியதுன்றாங்க. பாபா என்ன பண்ணார்? பிரமாதப்படுத்தியிருக்காரு. அதுதான் பாபா அப்படின்னு சொல்கிற மாதிரி பிரமாதப்படுத்தியிருக்காரு. அடுத்த அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி இந்துமதி அவர்களுக்கு அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை. சகோதரி எனக்கு தான் தொடர்பு கொண்டாங்கன்னா, என்னென்ன பண்ணலாம், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. கவலையப்படாதீங்கம்மா, நம்ம கோபுரம் டிவியில் ஒரு அற்புதமான உபாயம் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் செய்யுங்க, உங்கள் பிரச்சனை நிச்சயமாக முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்ததான்னு கேட்டால் பிரமாதப்படுத்தியிருக்காங்க பாபாவும் மகா பெரியவரும். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து இது முக்கியமான அற்புதம். இது நிறைய சகோதரிகள் என்னிடம் சண்டை போடும் ஒரு அற்புதமான விஷயம். சண்டையான அற்புதம்னு சொல்கிறேன்னா அதுக்கு இந்த அற்புதத்தை கேட்டால் உங்களுக்கெல்லாம் புரியும். உங்களுக்கு கோவை சேர்ந்த ஒரு சகோதரி, நிதர்சனான் பேர். சகோதரியிடம் போன வாரம் சண்டை போட்டார்கள். ஆனால் இந்த வாரம் சந்தோஷமாக மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இது ரெண்டு எதற்காக? அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிவிட்டு அற்புதங்களை தரிசனம் செய்வோம். நம்முடைய சேனலில் புதிய நிகழ்ச்சி வர இருக்கிறது. அந்த புதிய நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான மகானின் சரித்திரம் நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். அந்த அற்புதமான மகான் யாருன்னு கேட்டிங்கன்னா, தத்த பரம்பரையைச் சேர்ந்த ஸ்ரீ அக்கல்கோட் மகராஜ் என்று அழைக்கப்படும் சுவாமி சமர்த்தர். அவருடைய காவியம் அற்புதமாக ஒலிபரப்பாக இருக்கிறது. அண்ணா சுந்தர் சாய் அண்ணா பிரமாதமாக தொகுத்து வழங்க போகிறாங்க. இந்த புத்தகத்தின் ஆசிரியர் திருமதி மாதங்கி பாலாஜி அவர்கள் அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்ச்சியை நீங்கள் செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. இது அவங்க கேட்கல, அக்கல்கோட் மகராஜ் கேட்க வைத்திருக்கிறார். கோபுரம் டிவியில் மீண்டும் மகானின் அற்புதமான நிகழ்ச்சி. ஏற்கனவே குருதத்த பரம்பரையில் மகானுடைய சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் முழுவதுமாக படிக்கும்போது உண்மையிலேயே வியப்பின் உச்சிக்கே போகிறோம் நம்ம. இப்படி ஒரு மகானா பிரமாதமாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். கூடிய விரைவில் டேட் அனௌன்ஸ் பண்ணுறேன் நான். வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் என்னுடன் சண்டை போட்ட சகோதரியை பற்றி. கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி நிதர்சனா அவர்கள். நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசி கொண்டிருக்கும் சகோதரிகள் இவனும் ஒருத்தர். அப்புறம் அவங்க சண்டை போட்டாங்க, அதுக்கும் காரணம் இருக்குது. சகோதரி வேலைக்காக காத்திருக்கிறார்கள் 7 மாதமாக. அண்ணா நீங்கள் சொன்னீங்கன்ட்டு தான் நான் ஸ்தவன மஞ்சரி படித்தேன், சச்சரிதம் சப்தாகம் பண்ணேன், சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், 5 விளக்கு பூஜை நிறைய முறை பண்ணிட்டேன், நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டேன். இது எல்லாம் செஞ்சும் எனக்கு பாபா எதுவும் செய்யவில்லை. நான் இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் சகோதரி சொன்னாங்க, எனக்கு பாபா எதுவுமே செய்யலைன்னா அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நான் இனிமேல் பாபாவை கும்பிட போகிறதில்லை, சச்சரிதம் படிக்க மாட்டேன், ஸ்தவன மஞ்சரி படிக்க மாட்டேன், எதுவுமே நான் செய்ய மாட்டேன்னா. இப்படி ஒரு மெசேஜ் 10ஆம் தேதி அன்றைக்கி எனக்கு சகோதரி அனுப்பிச்சினாங்க. நான் உடனே சகோதரிக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தேன். அம்மா, நீங்கள் பாபாவை விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கிறீர்கள், ஆனால் அவர் உங்களை விட்டு போக மாட்டார். ஏன்னா பாபா தான் உங்களை ஆட்கொண்டார், நீங்கள் பாபாட்ட வரல. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. நான் திருப்பி திருப்பி மீண்டும் எல்லா நிகழ்ச்சியிலையும் சொல்லிட்டு வரேன். நம்ம நினச்சி போய் பாபாவை கும்பிட முடியாது. பாபா நினைத்தால் மட்டும்தான் அவர் அருகில் நாம் செல்ல முடியும், அவரை வணங்க முடியும், அவர் பெயரை உச்சரிக்க முடியும். இதற்கெல்லாம் என்ன தகுதி வேணும்னு கேட்டிங்கன்னா, பாபா நம்மளை பிடிக்கணும், அவருக்கு நம்மளை பிடிக்கணும். அதுதான் அங்கே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் மெசேஜை க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ராமநவமிக்கு முந்தின நாள் சகோதரியிடமிருந்து எனக்கு ஒரு மெசேஜ். அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாங்க ஃபோனில். அண்ணா பாபா அற்புதம் நிகழ்த்திட்டாருண்ணா, பிரமாதப்படுத்திட்டாருண்ணா, எனக்கு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கிடச்சிருச்சுண்ணா, மே மாதத்திலிருந்து நான் வேலைக்கு போக போயிடுறேன். இந்த மாதிரிலாம் மெசேஜ் அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. அதற்கு முந்தின நாள் அவங்க அம்மாவின் கனவில் ஒரு பெரியவர் வந்திருக்கார், வயதான பெரியவர்.
வந்து, அம்மா இந்த 5 விளக்கு பூஜை பண்ணுறாங்கல்லம்மா, வேலைக்காக யாரெல்லாம் 5 விளக்கு பூஜை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வேலை கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். இதை அம்மா உடனே நிதர்சனாவை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அம்மா நேற்று கனவுல ஒரு தாத்தா வந்தார், 5 விளக்கு பூஜை செய்கிற அத்தனை பேருக்கும் வேலைக்காக செய்யும் அத்தனை பேருக்கும் வேலை கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாருமா, உனக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும் அப்படின்னு. அப்போ சகோதரி நம்பலை. இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் கிடைச்ச உடனே ஆஹா பாபா தாத்தா ரூபத்தில் வந்து மெசேஜ் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு கண்களில் கண்ணீரோடு இந்த அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் பாபா. நம்ம பாபா விட்டு விலகிறோம்னு அறிவித்தாலும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. இதன் மூலம் ப்ரூவ் பண்ணியிருக்கார் பாபா, இல்லைங்களா? அதனால் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள். பாபா அற்புதம் மழையை பொழிவார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதான் நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம். கலிஃபோர்னியாவை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு, சகோதரி நம்பிக்கையோடு பாபா மீது வைத்த நம்பிக்கையோடு இருந்ததுனால சகோதரிக்கு எப்படி அற்புதம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நிறைய அற்புதம் சொன்னாங்க சகோதரி. ஆனால் என்னை கவர்ந்த ஒரு 3 அற்புதங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் சகோதரியின் மகன் ஸ்கூல் முடித்து காலேஜ் போகிறார். சகோதரிக்கு என்னென்னா நல்ல கல்லூரியில் போய் சேரணும், ஏன்னா அவன் நல்லா படிக்கிற பையன் அவன். நான் அவனை நல்ல கல்லூரியில் சேர்க்கணுன்னா அவனுக்கு பிடிச்ச குரூப் கிடைக்கணும், இத்தனையும் நடக்கணும்னா. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், நான் கலிஃபோர்னியாவில் படிக்க மாட்டேன், நான் வேறு ஸ்டேட்டில் போய் படிக்கிறேன் அப்படிங்கிறான். அதுவும் அவனுக்கு நடக்கணும், இதெல்லாம் நடக்கணும். என்ன பண்ணலான்னு யோசித்தேன். நான் Gopuram TV ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். 5 விளக்கு பூஜை என் கண்ணில் பட்டது. நான் பாபாட்ட என்ன சொன்னேன், பாபா இதை முடிச்சு கொடுங்க, நான் 5 விளக்கு பூஜை பண்ணுறேன். பாருங்கள், இது உல்டாவாக இருக்குது பாருங்கள் சகோதரி சொல்கிறது. 5 விளக்கு பூஜை செய்தால் இது நடக்கும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சகோதரி பாபாட்ட ஒரு பிரமாதமாக டீல் போடுறாங்க. என் மகனுக்கு நான் கேட்டதெல்லாம் கிடைக்கணும், நான் உங்களுக்கு 5 விளக்கு பூஜை பண்ணுறேன். இந்த அற்புதத்தில் மட்டும்தான் நான் கேட்டால், இப்போ சகோதரி சொன்ன அத்தனை அற்புதத்துலையும் இதுதான் பண்ணியிருக்காங்க. எனக்கு இதை செஞ்சு கொடுங்க பாபா, 5 விளக்கு பூஜை பண்ணுறேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாபா அதற்கும் செவி சாய்த்திருக்கிறார். இங்கே என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், மகனுக்கு அவர் பிடித்த காலேஜிலிருந்து சீட்டு எல்லாம் அவர் அப்ளை பண்ண அத்தனை காலேஜிலேருந்து வந்துருச்சான். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு பிடிச்ச காலேஜ் தேர்ந்தெடுக்கிறார். சரி, அது மட்டும்தானான்னு கேட்டால் அவருக்கு பிடிச்ச கோர்ஸ் அதுவும் கிடச்சாச்சு. அவர் நினச்ச மாதிரி அதர் ஸ்டேட் அதுவும் கிடச்சாச்சு. சகோதரி சந்தோஷத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க. நான் 5 விளக்கு பூஜை பண்ண போகிறேன், நீயும் பண்ணு பையனை. ஸோ 2 பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக நாங்கள் 2 பேரும் பண்ணோன்னா இது 5 விளக்கு பூஜையின் மாபெரும் மகிமைனா நான் செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், பாபா எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. இந்த ஒரு விஷயத்தில் தான் நான் கேட்டால் பாருங்கள், அடுத்த விஷயம் அமர்க்களப்படுத்துகிறார். சகோதரி கலிஃபோர்னியாவில் வீடு இருக்குது.
அற்புதமாக வீடு இருக்குது. வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு பாபா கோயில். சகோதரி சொல்கிற விஷயம், ஆனால் அந்த பாபா ஆலயத்தில் இருக்கும் பாபாவை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ண்ணா. சொந்த அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். அவ்வளோ அற்புதமாக உட்காந்துருப்பார் துவாரகமாய் போஸ்ட்டில். நான் போய் அடிக்கடி பார்த்துட்டு வருவேன் வேறு. இப்போ எங்களுக்கு வீடு மாற்றணும்னு ஆசை வந்திருக்கு. இதுவும் சொந்த வீடு தான், இதை விட கொஞ்சம் பெருசாக வீடு வாங்கலாமே நினச்சேன். நாங்களும் எங்கெல்லாமோ சுற்றுறோம், கிடைக்க மாட்டேங்குது. நேராக பாபாவின் பாதத்தை பிடிச்சிக்கிட்டேன். பாபா, நான் உங்களுக்கு 5 விளக்கு பூஜை பண்ணுறேன். பாருங்கள் ஸ்டைல் பாருங்கள், சகோதரியின் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு 5 விளக்கு பூஜை நான் பண்ணுறேன், நீங்கள் எங்களுக்கு அற்புதமாக வீடு பார்த்து கொடுங்க. எனக்கு பிடிக்கணும், என் கணவருக்கு பிடிக்கணும், என் பையனுக்கு பிடிக்கணும், எல்லா வசதியும் இருக்கணும், பக்கத்தில் உங்கள் ஆலயமும் இருக்கணும். இத்தனையும் கேட்குறாங்க சகோதரி. அற்புதமாக முடிச்சு கொடுத்துருக்கார். அடுத்த 2 மாதங்களில் சகோதரி வேறு ஒரு இடத்துல அங்கிருந்து ஒரு மணி நேர பயணத்தில் அற்புதமாக ஒரு வீடை வாங்கி கொடுத்துருக்கிறார் பாபா. பக்கத்திலே உங்கள் ஆலயம் இருக்கணும்னு சொன்னேனே, இருக்கா? பார்த்தா இருக்குது. சகோதரி அந்த ஆலயத்துக்கு போகிறாங்க. சகோதரிக்கு அந்த திருப்தி வரல. அங்கே பார்த்தோமே அந்த பாபா மாதிரியே இல்லையே இவர் அப்படின்னு ஏதோ ஒரு யோசனை இருக்குது. பாபா கிட்ட மனம் உருகி பிரார்த்தனை, பாபா நான் உங்களை பார்க்கணும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் ஓடி வந்துடுவேன், உங்களை எப்படி பார்ப்பேன், நான் உங்கள் அழகை எப்படி ரசிப்பேன், அதை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்களா அப்படின்னா சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அந்த ஆலயத்திலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, நாங்கள் இனிமேல் டெய்லி லைவ் பண்ண போகிறோம் பாபாவை, எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுங்கள், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. லைவ் ஓப்பன் பண்ணுறாங்க, சகோதரி கேட்ட மாதிரியே ஒரு க்ளோஸ்அப்பில் பாபாவின் தரிசனம் பிரமாதமாக. ஆனால் இப்போ நான் 1 hour journey பண்ணலாம் போய் பார்க்க வேண்டான்னா, நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு லைவில் என் பாபாவை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. அடுத்து நன்றி சொல்லும் விதமாக 5 விளக்கு பூஜை செய்தேன்னா நான் பாபாவுக்கு. எவ்வளோ பெரிய கருணை மகான் அவர். நான் கேட்ட மாதிரி வீடும் கொடுத்து, என் வீட்டின் அருகில் பாபா ஆலயமும் கொடுத்து, பாபா நான் உங்களை தான் பார்க்கணும் பாபா, அதற்கும் ஏற்பாடு செய்து. அதுதான் பாபா. ஒரு பக்தனின் மனம் உருகி கேட்கின்ற கேள்விகளுக்கு பாபா பதில் கொடுத்து கொண்டே இருப்பார். எப்படி பதில் கொடுப்பார்? அதை நிறைவேற்றி கொடுத்து பதில் கொடுப்பார். அதுதான் பாபா. இந்த 2 அற்புதம் தான் சகோதரிக்கான்னு கேட்டால் இன்னொரு அற்புதம் பிரமாதமாக இருந்தது. தந்தை சகோதரிக்காக கலிஃபோர்னியா வரார், வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுலேருந்து அப்பா ஒரு மாதிரி ஒரு சோகமாகவே இருக்கார். சகோதரிக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கார் அப்பா, அப்படி இருக்க மாட்டாரே அப்பா, என்னப்பா ஏன்பா சோகமாக இருக்கீங்க? இல்லைம்மா, என்னுடைய கல்யாண மோதிரம் தொலைஞ்சு போச்சுமா. எல்லாருக்குமே பகீர்னு இருக்கும் அது இல்லை, அது மாமனார் வீட்டில் வாங்கி கொடுத்த மோதிரம், மனைவி அன்பாக போட்டுவிட்ட மோதிரம், அது தொலைஞ்சு போச்சுன்னா அத்தனை பேருக்குமே நெஞ்சு இறுகிடும் அப்படியே. சகோதரியின் தந்தைக்கும் அதுதான். சகோதரி போய் தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். பாபா அப்பாவின் மோதிரத்தை கண்டுபிடிச்சி கொடுங்க, நான் அப்பா விட்டு உங்களுக்கு 5 விளக்கு பூஜை பண்ண சொல்கிறேன். சகோதரி இதான் நானும் பார்க்குறேன், 3 அற்புதமாக இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது நடத்தி கொடுங்க, நான் 5 விளக்கு பூஜை பண்ணுறேன். இந்த டீலிங் பிரமாதமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சகோதரி நேராக அப்பாட்ட போயிட்டாங்க. அப்பா, நான் ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், பாபா எனக்கு அருளை மாறி பொழிந்து கொண்டே இருக்கிறார். நம்ம பையனோட சீட்டுக்காக பாபா கிட்ட கேட்டேன், பிரமாதம் வாங்கி கொடுத்தாரு. இந்த வீடு வாங்குறதுக்காக பாபாட்ட கேட்டேன், பிரமாதமாக பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் எனக்கு 5 விளக்கு பூஜை மூலமாக பாபா செஞ்சுக்கிட்டே இருக்கார். நீங்களும் 5 விளக்கு பூஜை செய்கிறேன்னு வேண்டிக்கிங்க, உங்கள் மோதிரம் கிடச்சிடும். சகோதரி சொன்னாங்க. அப்பா வேண்டுதல் வைத்தார். அப்பாவும் தீவிரமான பாபாவின் பக்தர். சகோதரி குழந்தைங்களை கூப்பிடுறதுக்காக ஸ்கூலுக்கு போகிறாங்க, கார் எடுத்துக்கிட்டு. அங்கே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பா வந்தார், ஃப்ளைட்டில் வந்தார், எங்கே விட்டார், தவறு விட்டார், யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு உணர்தலை பாபா கொடுக்கிறார். பொட்டியில் தேடு, ஒரு பொட்டியை காமிச்சு அந்த பொட்டியை தேடுங்கிற மாதிரியே சகோதரிக்கு உணர்வை கொடுக்கிறார். சகோதரி நேராக வீட்டுக்கு வந்தாங்க. நேராக அப்பாவை கூப்பிட்டாங்க. அப்பா, உங்கள் அந்த பொட்டியை எடுத்துகிட்டு வாங்க, அதில் தேடுவோம் நம்ம. இல்லைம்மா, நான் எல்லா பொட்டியும் தேடிட்டேம்மா, எங்கேயுமே இல்லைம்மான்னு. இல்லை, நீங்கள் இப்போ சச்சரிதம் படிக்கிறதுக்குள்ளே, இன்றைக்கி வியாழக்கிழமை தானே, இன்றைக்கி சச்சரிதம் படிக்க நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு மோதிரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு நடக்கும், இருங்க அந்த பொட்டி எடுங்க தேடுவோம் அப்படின்றாங்க. அப்பா பொட்டி எடுத்துகிட்டு வந்தார். அவருக்கு நம்பிக்கை இல்லை, அவர் ஏதோ சொல்கிறாவே அப்படின்னு சொல்லி வந்தார். பொட்டியை தூக்கி வச்சாங்க, திறக்கிறாங்க, அங்கே உள்ளே கிடக்கு. சகோதரியின் கண்களில் கண்ணீர். அப்பா, நான் சொன்னேன்னு இல்லைப்பா, நான் பாபாட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன்ப்பா, நீங்கள் 5 விளக்கு பூஜை பண்ணி ஆகணும் நீங்கள் அப்படின்னாங்க. அப்பாவும் நன்றியோடு 5 விளக்கு பூஜை செய்தார்கள். தொலைந்த பொருள் கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான யுக்தியை சகோதரி கண்டுபிடித்து கொடுத்தாங்க நமக்கு. 5 விளக்கு பூஜை செய்கிறேன்னு வேண்டிக்குங்க, பாபாவின் அருளாசிகளோடு அது நடக்கும் இல்லையா? இதெல்லாம் பாபாவின் 5 விளக்கு பூஜைக்கு கிடைத்த பரிசுகள். 5 விளக்கு பூஜை ஒரு பவர்ஃபுல் பூஜை. அது நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறீங்க, ஆனால் அந்த பூஜை எப்படி செய்கிறது? ஒரு சின்னதாக சொல்கிறேன், அப்புறம் எலாபரேட்டாக கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்குங்க. இந்த 5 விளக்கு பூஜையை ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எந்த டென்ஷனும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை இந்த 5 விளக்கு பூஜை. 5 விளக்குகள் வேண்டும். அது அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல. பாபா முன்னாடி வரிசையாக வைங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் கிடைக்கலன்னா நெய் ஊற்றுங்க. அழகாக 5 விளக்குகளையும் ஏற்றுங்கள். பாபாவுக்கு பூ போடுங்கள். ஒரு நைவேத்தியம், பழமோ இல்லை கல்கண்டோ இல்லை பேரிச்சம்பழமோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, ஒரு பிஸ்கட்டோ அது கூட வைங்க, நைவேத்தியமாக வைங்க. பாபாவுக்கு அஷ்டோத்திரம் தெரிந்தால் சொல்லுங்கள். இப்போ நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம், தமிழ்லேயே சொல்லி கொடுத்துருக்கோம். அது தெரிந்தால் சொல்லுங்கள். இல்லை ஓம் சாய்ராம் 27 முறை சொல்லி உங்கள் வேண்டுதலை பாபாவிடம் வையுங்கள்.
அடுத்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அற்புதமாக ஒரு ஆரத்தி காட்டுங்க. ஆரத்தி காட்டும்போது பாடல் தெரிந்தால் பாடுங்கள், இல்லை ஓம் சாய்ராம் சொல்லி ஆரத்தி எடுங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் விளக்கு எரிஞ்சால் போதும், அப்புறம் நீங்களே மலையேற்றி விட்டுறலாம். ஒரு சிம்பிளான 5 விளக்கு பூஜை. இது எலாபரேட்டாக வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. பிரமாதமாக இந்த 5 விளக்கு பூஜை செய்து அற்புத மழையில் சகோதரிகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், அடுத்த அற்புதம் இந்த 5 விளக்கு பூஜை செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி பவித்ரா அவர்களுக்கு. சகோதரியை சந்தோஷ கடலில் ஆழ்த்திருக்கிறார் பாபா 5 விளக்கு பூஜையின் மூலமாக. சகோதரிக்கு ஒரு 4 மாதங்களுக்கு முன்னால் திருமணம் நடந்தது. கணவர் குவைத்தில் இருக்கார். நான் விசா வாங்கிட்டு உன்னை கூப்பிட்டு போகிறேம்மா, விசா அப்ளை பண்ணிட்டு போயிட்டார் கணவர். 4 மாதமாக சகோதரி மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சகோதரி விசாவுக்காக காத்திருக்கிறார்கள், விசா கிடைக்கவே இல்லை. 5 விளக்கு பூஜை பண்ணிட்டோமே, லேட் ஆகுதே, அந்த நினைவு கூட சகோதரி கிடையாது. ஏன்னா 5 விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன், பாபா இதை முடித்து கொடுப்பாருங்கிற ஒரு மாபெரும் நம்பிக்கையோட சகோதரி காத்திருக்காங்க. என்ன நடந்தது, பாபா என்ன அற்புதம் புரிந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு விசா கிடைச்சதான்னு கேட்டால் இல்லை, சகோதரிக்கு விசா கிடைக்கல, இன்னி வரைக்கும் கிடைக்கல. ஆனால் என்ன அற்புதம் நடந்தது அப்படின்னு கேட்டால், கணவருக்கு சென்னையில் வேலை கிடச்சிது. சரி, குவைத்தில் வேலை பார்க்குறாரு, அந்த சம்பளம் கிடைக்குமான்னு கேட்டால் அதை விட அதிக சம்பளம், அதே மாதிரி ஒரு கௌரவமான வேலை. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு அருகிலேயே ஆஃபீஸ். ஆனால் அற்புத மழையில் நனைய வைத்தார்னா பாபா எங்களை. நான் கணவரை விட்டு 4 மாதமாக பிரிஞ்சிருக்கேன்னு பாபாட்ட கண்ணீரோடு நான் கேட்டிருக்கேன். பாபா உங்கள் 5 விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன், நீங்கள் அற்புதம் பண்ணுவீங்கன்னு தெரியும்னு நான் சொல்லியிருக்கேன். பாபா இப்படி ஒரு பிரமாதமான அற்புதத்தை செய்வார்னு நினச்சி கூட பார்க்கல. நான் கணவர் எங்கேயோ பல்லாயிரம் மைலுக்கு அந்த பக்கம் இருக்கார்னு நினச்சேன், இன்றைக்கி என் பக்கத்துலேயே இருக்கார். அது மட்டுமல்ல, அற்புதமாக சென்னையில் வேலையும் வாங்கி கொடுத்து, அதை விட அதிக சம்பளமும் வாங்கி கொடுத்து பாபா ஆசீர்வாதம் பண்ணி எங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திட்டார்னாங்க. அதுதான் பாபா. சகோதரி பாபாட்ட என்ன கேட்டாங்க? கணவரோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அதை எப்படி சேர்த்து வச்சார் பார்த்தீங்களா? உனக்கு விசா கொடுக்காட்ட என்ன, இரு உன் கணவனை இங்கே கூப்பிட்டு வந்துடுறேன் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு பிரமாதம் இந்தியாவுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். அதுதான் பாபா. அதே மாதிரி பாருங்கள், சென்னையை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வரப்போகிறோம்? சகோதரி எனக்கு தான் தொடர்பு கொண்டாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு. அம்மா ஒரு 5 விளக்கு பூஜை போடுங்க, அப்புறம் ஒரு அற்புதமான உபாயத்தை மகா பெரியவர் சொல்லியிருக்கார், அதை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், அதை செய்யுங்க, உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொன்னேன். சகோதரி 5 விளக்கு பூஜை பண்ணிவிட்டு நம்ம சொன்ன உபாயத்தை கையாண்டார்கள். அது என்ன உபாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுந்தரகாண்டம் படிக்கிறது. சுந்தரகாண்டம் படித்தால் அலுவலகத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
ஏன்னா இரண்டு மிகப்பெரிய மனிதர்களின் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு அற்புதமான காண்டம். ராமர் வந்துவிட்டாருங்கிற செய்தி கேட்ட சீதையின் பிரச்சனை முடிவுக்கு வந்தது. சீதை கிடைத்து விட்டார் என்ற செய்தி கேட்ட ராமரின் பிரச்சனை முடிவுக்கு வந்தது இல்லையா? இப்படி ரெண்டு பிரச்சனை முடிவுக்கு வந்தது. அவங்களுடைய பிரச்சனையே முடிவுக்கு வந்ததுன்னா நம்ம பிரச்சனைலாம் ஏமாத்திரம் உடனே முடிவுக்கு வந்துடும். மகாபெரிவா சொல்கிற அப்படி தான். அவளோட பிரச்சனையே சால்வ் ஆகலையா? சுந்தரகாண்டம் படி உன் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். குறிப்பாக மேலதிகாரிகளோட ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சுந்தரகாண்டம் படிங்க, அந்த பிரச்சனை பிரமாதமாக முடிவுக்கு வந்துடும். சகோதரிக்கு நடந்ததா அப்படின்னா ஒரு 2 எபிசோடுக்கு முன்னாடி கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க சகோதரி, நான் படிக்க ஆரம்பிச்சுட்டேன், இன்னும் 1 வீக்கில் என் பிரச்சனை சால்வ் ஆகிடும். எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். அந்த நம்பிக்கை இருந்தாலே சால்வ் ஆகிடும். 1 வீக் கழித்து நேற்று ஃபோன் பண்ணிட்டாங்க, அண்ணா பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு, எல்லாம் சுமூகம் ஆகிடுச்சு, பிரமாதம் ஆகிடுச்சு. நடக்கும், இது இத்தனையும் நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பணும். நம்ம எந்த செயல் செய்தாலும் எந்த பிரார்த்தனை செய்தாலும் நம்ப வேண்டும். நம்பிட்டோம்னா அற்புத மழை தான். 4 அற்புதங்கள் பார்த்தோம்ல, எப்படி பிரமாதப்படுத்திட்டாங்கல்ல. கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி நிதர்ஷனா மனதார சொல்லியிருப்பாங்களா பாபாவை கும்பிட மாட்டேன்னு? அப்படி சொல்லவே முடியாது. பாபாவின் பக்தர்களுக்கு அந்த வார்த்தையே வராது. சகோதரி ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் பாபா கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லைன்னே சொல்கிறாரு. சகோதரிக்கு அற்புதமாக வேலை வாங்கி கொடுத்துட்டார். அடுத்து அந்த கலிஃபோர்னியா சகோதரிக்கு 5 விளக்கு பூஜை செய்கிறேன் பாபா, எனக்கு முடிச்சு கொடுங்க. எல்லா அற்புதம் அப்படி தான் நடந்திருக்கு. நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு சகோதரி வேண்டிக்கிறாங்க, நடக்குது. அது பாபா அற்புத மழை பொழிந்திருக்கிறார் சகோதரிக்கு. அடுத்து பாருங்கள், பவித்ரா சகோதரி கணவர் குவைத்தில் இருக்கார், அவங்க சென்னையில் இருக்காங்க. எப்படி நாங்கள் இணையப் போகிறோம்? இணைத்து வைத்தார் பாபா. அடுத்த சகோதரி இந்துமதிக்கு அலுவலகத்தில் பிரச்சனை, அற்புதமாக 5 விளக்கு பூஜையின் மூலமாகவும் சுந்தரகாண்டத்தின் மூலமாகவும் மிகப்பெரிய தீர்வை கொடுத்தார் பாபா. இந்த அற்புதங்கள்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் நடக்கும். நம்ம எல்லாருமே அந்த கியூவில் தான் இருக்கோம். பாபாவின் கடைக்கண் பார்வையில் தான் அத்தனை பேருமே இருக்கோம். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு அற்புத மழை தான். அடுத்த எபிசோடு பாருங்கள். திருமணத்திற்காக காத்திருக்கும் அத்தனை பேருக்கும் பாபா ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்ல இருக்கிறார். அடுத்த எபிசோடில் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு மகனின் திருமணத்தை நிச்சயம் பண்ணி கொடுத்துட்டார்.
இந்த சகோதரிக்கு நடந்தது போல் திருமணத்திற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் நடக்கும். அந்த பாபா சொன்ன ஒரு பிரமாதமான யுக்தி, அதை நீங்களும் கடைபிடிங்கள். அடுத்த எபிசோடில் நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதை இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.